தமிழக அரசு வேளாண் பயன்பாட்டுக்காக டிஜிட்டல் கிராப் சர்வே திட்டத்தை அமல்படுத்தியது. இந்த திட்டத்தால் விவசாயிகளுக்கும் பொதுமக்களுக்கும் பயனில்லை. இதற்கு கட்டமைப்பு வசதி இல்லை. இதனால் குழப்பம் ஏற்படும் என விஏஓக்கள் குற்றம் சுமத்தினர். இந்த திட்டத்தை வலுக்கட்டாயமாக செய்யும்படி வலியுறுத்தும் தமிழக அரசை கண்டிப்பதாக கூறினர். இதனை ரத்து செய்ய வலியுறுத்தி கோவை மாவட்டம் அன்னூர் தாலுகா அலுவலக வளாகத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் செய்தனர். அரசுக்கு எதிராக கோஷம் எழுப்பினர்.
கிராம நிர்வாக அலுவலர்களை அதிகாரத்தில் வெல்ல நினைக்காதே. மறக்காதே, மறக்காதே, கடந்த காலங்களை மறக்காதே. நினைவில் கொள், நினைவில் கொள். தேர்தல் வருவதை நினைவில் கொள். தூண்டாதே, தூண்டாதே. கிராம நிர்வாக அலுவலர்களை போராட்டத்திற்கு தூண்டாதே.